வாங்கலாமா? ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நெறிஞ்சிப்பட்டி ராமலிங்கம் அந்தோணியம்மாள் பெரிய கண்ணன் காசியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்வன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி அணியுடைய நம்பிக்கை நட்சத்திர வாழ்புடி நாயகன் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத கடந்த சில தினங்களுக்கு முன்பாக உயிர் நித்தம் செய்த மாவீரன் பெத்தாம்பட்டி அணியுடைய வாழ்புடி நாயகன் ஆணையூர் ஹரிஸ் நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஹரிஸ் டிராவல்ஸ் மூர்த்தி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கனகராஜன் முத்துக்காளி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வானத்து வானவிலை வடமாக திரைத்து
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என மருத்துவ குழு சார்ந்த அன்பதியார் விழா மேடைக்கு வருகை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேட வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்வா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, பல விழி நோட்டாமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் தோப்படைப்பட்டி மண்ணினுடைய மைந்தரும் வடமாடினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அன்பானன் பி சிவலிங்கம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறவர் காலையும் சிறந்த காலை.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக ராஜபாண்டி பூங்கொடி திருமுருகன் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சீட்டி கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாக மாட்ட விட்டுருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன்குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற சிறப்பாக விளையாடிய புனவாசல் மாயக்கல் காலையின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்பா இந்தாங்கப்பா சிறப்பு பரிசு.